வணக்கம் மாணவர்களே, காணொளியில் உங்களுடன் இணைவது உங்கள் தமிழாசிரியை ராதா. இந்த காணொளியில் திருக்குறள் கதைகளுக்கான புத்தக பயிற்சிகளை பார்க்க உள்ளோம். முதலில் சரியான விடையை தெரிவு செய்வோமா பகுதி. அதாவது ஒரு வினாவிற்கு நான்கு விடைகள் கொடுக்கப்பட்டிருக்கும். அதில் மிகச்சரியான விடை எது என்பதை தேர்ந்தெடுத்து எழுதுதல் வேண்டும். முதல் கேள்வி, ஞாலம். இச்சொல்லுடன் பொருந்தாத சொல் எது? ஞாலம் என்றால் உலகம் என்று பொருள். பார்க்கலாம் அந்த விடைகள் பாருங்க. உலகம், வையகம். வையகம் அப்படின்னாலும் உலகம்னாலும் ஒன்று தான். புவி, புவினாலும் பூமி, வையகம், உலகம் எல்லாமே ஒரே பொருள் தரக்கூடிய ஞாலம் அப்படிங்கிற பொருளில் தான் இது எல்லாமே வரும். மலை, மலைனா நாலாவதாக இருக்கக்கூடிய விடை பாருங்க, மலைன்னு இருக்குது. இது வந்து உயரமான நிலப்பகுதி, கல்லாலும் மண்ணாலும் நிறைந்த ஒரு உயரமான பூமி, உயரமான நிலப்பகுதி அப்படின்னு வச்சுக்கலாம். இதில் மரம், செடி, கொடிகள் எல்லாம் இருக்கும். இதுதான் உலகம் என்ற சொல்லிலிருந்து வேறுபட்டது. ஞாலம் என்ற சொல்லில் சொல்லோட பொருந்தாத சொல் எது அப்படின்னா இந்த மலை அப்படின்னு இருக்கக்கூடியது தான். இதனுடைய விடை ஈயில் இருக்கக்கூடிய மலை. சரி, அதுக்கு அடுத்ததாக வினாயன் இரண்டு, கீழ்காணும் சொற்களுள் மாறுபட்ட பொருள் தருவது எது? அதாவது நான்கு விடைகள் கொடுத்துருக்குறாங்க. இதில் வேறுபட்ட, அதாவது மாறுபட்ட பொருள் எந்த சொல் தருது அப்படின்னு பார்க்க போகிறோம். அறம். அறம்னா நன்மை அப்படின்னு அர்த்தம், நல்லது செய்தல். அடுத்தது தீமை. தீமைனா கெடுதல் செய்தல் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது கொடை. கொடைனா மற்றவங்களுக்கு கொடுத்து உதவுதல், அதுவும் நல்ல செயல்தான். அடுத்தது ஈகை. ஈகைனாலும் இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவுறதுக்கு பேர் தான் ஈகை. அப்போது இங்கே இருக்கக்கூடிய நான்கு சொற்களில் அறம், கொடை, ஈகை இந்த மூன்றுமே நல்லது செய்தல் அப்படிங்கிற பொருளில் வருது. ஆள் இருக்கக்கூடிய தீமை என்பது தான் வேறுபட்ட பொருளை தருகிறது. அப்போ அதுதான் இந்த வினாவிற்கான விடை. அதற்கு அடுத்ததாக வினா எண் மூன்று, என்பு இச்சொல்லிற்கு பொருத்தமான சொல். என்பு அப்படிங்கிறத நம்ம திருக்குறளில் பார்த்துருக்குறோம். அதாவது பக்கம் எண் எழுபத்தி எட்டில் என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம் அப்படிங்கிற திருக்குறளை பார்த்தோம். அதில் என்பு அப்படின்னா எலும்பு என்ற பொருளையும் பார்த்தோம். இப்போது அதே என்பு அப்படிங்கிற வார்த்தை தான் கொடுத்துருக்குறாங்க. இதுக்குரிய பொருத்தமான சொல் எது அப்படின்னு தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்கிறாங்க. பாருங்க, முகம், எலும்பு, கை, கால். இந்த நான்கு விடைகளில் சரியான விடை எது அப்படின்னா என்பு என்று என்னும் பொருள் தரக்கூடிய சொல் எலும்பு. சரி மாணவர்களே, அடுத்ததாக வினாயன் நான்கு. நல்ல கூட்டல் செயல். இச்சொற்களை, இந்த ரெண்டு சொற்களையும் சேர்த்து எழுத கிடைப்பது. ரெண்டையும் சேர்த்து எழுதுனா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். பாருங்க, நான்கு விடைகளில் நல்ல செயல், நல் செயல், நற்செயல், நல்ல செயல் அப்படின்னு நான்கு விடைகள் இருக்கு. இதில் சரியான விடை எது அப்படின்னா ஈயில் இருக்கக்கூடிய நற்செயல் என்பது தான். சரி, அதற்கு அடுத்ததாக வினாயன் ஐந்து. இன்சொல். இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இன்சொல் என்னும் சொல்ல பிரித்து எழுதுனா என்ன விடை கிடைக்கும், என்ன சொற்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னா பாருங்க, நான்கு விடைகளில் இனிமை கூட்டல் சொல், இன் கூட்டல் சொல், இன்மை கூட்டல் சொல், இனிமை கூட்டல் செல் அப்படின்னு இருக்கு. இதில் சரியான விடை அப்படின்னு பார்த்தோம்னா இன்சொல் என்னும் சொல்லை பிரித்து எழுதும் பொழுது இனிமை கூட்டல் சொல், அதாவது அ அதில் இருக்கக்கூடிய இனிமை கூட்டல் சொல் என்பது தான் சரியான விடை. என்ன மாணவர்களே, இந்த ஐந்து வினாக்களுக்குமான விடைகளை எழுதி கொண்டீர்கள் அல்லவா? மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி.